பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நீங்கள் கடந்து போகிற இந்த பாதையில் சந்தித்திருக்கக்கூடிய இந்த நெருக்கடியான சூழ்நிலையில் தேவன் உங்களுக்கு ஜெயத்தை அவர் தருகிறார். 75வது சங்கீதம் 6வது வசனத்தை பாருங்கள். கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசையிலும் இருந்து ஜெயம் வராது. இன்றைக்கு வாழ்க்கையில் நான் வெற்றியை அடையணும், குடும்ப ஆசீர்வாதங்களில், பொருளாதாரத்தில், வேலை ஸ்தலத்தில், ஊழியத்தில், சமுதாய அந்தஸ்தில் நான் வெற்றி அடையணும், உயரணும், மேன்மை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்பாதவர்கள் ஒருவரும் இருக்க முடியாது. அதற்காக பல பிரயாசங்களை ஏறெடுப்பார்கள். ஒரு சிலர் அதை தவறான வழியில் கூட அடைய முயற்சிப்பார்கள். தில்லுமுள்ளான வழியில், பொய்யான வழிகளில், ஏமாற்றுகிற காரியங்களில் எப்படியாவது நான் விரும்புகிற ஜெயத்தை, வெற்றியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிட்டு பிரயாசப்படுவார்கள். தற்காலிகமாக அதை அடைந்தும் கொள்வார்கள். ஆனால் அது வேதனையை உண்டாக்கும் என்று சொல்லிட்டு வேதம் சொல்லுகிறது. உண்மையான ஜெயம், உண்மையான வெற்றி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் நமக்கு கொடுக்கிறார் என்கிறத வேதத்தில் நம்ம தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். வாசித்த இந்த வசனத்தில் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசையிலும் இருந்து ஜெயம் வராது என்பதாக. அந்த வனாந்தர திசை என்கிறது இஸ்ரேல் தேசத்தில் தெற்கு பகுதியை குறிக்கிறது. அப்போ கிழக்கில், மேற்கில், தெற்கில் இருந்து எங்களுக்கு ஜெயம் வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திசையை அவர் விட்டு விட்டார். அதுதான் வடக்கு திசை. வேதத்தில் அந்த வடக்கு திசை பரலோகத்தை குறிக்கிறது. அதே சமயத்தில் சீயோன் பர்வதத்தில் இருக்கக்கூடிய தேவனுடைய எருசலேம் ஆலயத்தை குறிக்கிறது. சங்கீதக்காரன் தாவீது சொல்லும் பொழுது, எனக்கு ஒத்தாசை வருகிற பர்வதத்துக்கு நேராக என் கண்களை நான் ஏறெடுப்பேன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு உதவியும் ஒத்தாசையும் வரும் என்று சொல்லி அவர் விசுவாசத்தை அறிக்கை பண்ணுகிறார். ஏசாயா 37வது அதிகாரத்தில் யூதேயா தேசத்து ராஜா எசேக்கியாவுக்கு விரோதமாக அசீரியா தேசத்து ராஜா சனகெரிப் யுத்தத்திற்கு அவன் வந்து விடுகிறான். கடற்கரை திரளத்தனியான ஜனங்களை அழைத்து கொண்டு அவனுக்கு விரோதமாக வந்து பாளையம் இறங்கி தன்னுடைய சேனாதிபதியாகிய ரப்சாக்கையை அனுப்பி அவர்களை மிரட்டுகிறான், அவமானமாக நிந்தித்து பேசுகிறான். தேவன் மேலே நம்பிக்கை வைக்காதபடிக்கு அதையெல்லாம் அவன் தகர்த்து போட முயற்சிக்கிறான். ஜனங்கள் தன்னுடைய ராஜாவாகிய எசேக்கியா மேலே நம்பிக்கை வைக்காதபடிக்கு அவர்களையும் நிந்தித்து கொண்டு பேசி கொண்டிருக்கிறான். நிருபங்களை எழுதி அனுப்பி மிரட்டி கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இவனுக்கு முன்னாடி இருந்த மற்ற ராஜாக்கள் சுற்றி இருக்கக்கூடிய அந்த தேசங்களில் இருக்கக்கூடிய ராஜாக்களிடத்திலிருந்து உதவியை கேட்டு அனுப்புவார்கள். அல்லது எதிர்த்து வந்திருக்கிற அந்த ராஜாவிடத்தில் சமரசமாகி அவனுக்கு நாங்கள் கப்பம் கட்டுகிறோம் என்று சொல்லி அவர்களுக்கு அடிமைப்பட்டு விடுவார்கள். ஆனால் எசேக்கியா என்ன பண்ணுகிறான்? அந்த நிருபத்தை எடுத்துக்கொண்டு தேவனுடைய ஆலயத்துக்கு நேராக போய் தேவனுடைய ஆலயத்தில் அந்த நிருபத்தை விரித்து வைத்து தேவனை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணுகிறான், எங்களை ரட்சியும் கர்த்தாவே என்பதாக. ஏன்னு சொன்னாக்கா வட திசையிலிருந்து தான் எங்களுக்கு ஜெயம் வரும் என்கிறத அவன் அறிந்திருக்கிறபடியினால. அப்படியே தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி ஒரே நாள் இரவில் அந்த அசீரியா தேசத்து பாளையத்தில் 1,85,000 பேரை அவர் சங்கரித்தார். மகத்தான வெற்றியை அந்த எசேக்கியா ராஜாவுக்கு கொடுத்தார். இன்றைக்கி நீங்கள் கடந்து போகக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையின் மத்தியில் கூட யார் எங்களுக்கு உதவி செய்வா, எங்கேருந்து எங்களுக்கு உதவி வரும், எங்கேருந்து ஜெயம் வரும் என்று சொல்லி நீங்கள் கலங்க தேவையில்லை. அந்த வட திசையில் இருக்கக்கூடிய பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உங்களுக்கு அவர் ஜெயத்தை கொடுப்பார். கல்வாரி சிலுவையில் அவர் எடுத்த வெற்றியை உங்களுக்கு கொடுப்பார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும் என்று சொல்லி நீங்களும் சந்தோஷமாக தேவனை மகிமைப்படுத்துவீர்கள். பாபிலோன் தேசத்தில் தானியேல் தீர்க்கதரிசிக்கு தேவன் எதையே தான் செய்தார். சிறைப்பட்டு போன அந்த தேசத்தில் தேவன் தானியேலை பெரிய அந்தஸ்தில் அவர் உயர்த்தி விட்டார். அது நிமித்தம் அவனை சுற்றியிருந்த மற்றவர்கள் அவன் மேலே பொறாமை கொண்டு இவனை எப்படியாவது குற்றப்படுத்தணும் என்று சொல்லிட்டு ஒரு காரியத்திலும் அவனை குற்றப்படுத்த முடியாது. ஏன்னு சொன்னாக்கா உண்மையும் நீதியுமாக அவர் நடந்து கொண்டிருக்கிறார். ஆனால் தேவனை தேடுகிற காரியத்தில் இவரை குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு ராஜாவிடத்தில் போயிட்டு, ராஜாவே ராஜாவே, இந்த 30 நாட்களுக்கு ஒருவரும் உம்மை தவிர வேறு எந்த தேவனிடத்திலையும் விண்ணப்பம் பண்ணக்கூடாது, அப்படியாக கட்டளையை தேசத்தில் பிறப்பிக்கணும்னு சொல்லிட்டு முத்திரையை போட்டு கடிதத்தையும் அனுப்பி விட்டார்கள். இந்த கடிதத்தில் முத்திரை போடப்பட்டிருக்கிறது தானியேல் அறிந்த பிறகு கூட தன்னுடைய வீட்டுக்கு சென்று அவன் மேல் அறையில் பலகணிகளை எல்லாம் திறந்து வைத்து கொண்டு வழக்கத்தின்படி எப்பொழுதும் அவர் ஜெபிக்கிறது போல பரலோகத்தின் தேவனுக்கு நேராக முழங்கால் படியிட்டு எருசலேம் ஆலயத்துக்கு அந்த திசைக்கு நேராக தேவனை ஸ்தோத்தரித்து ஜெபம் பண்ணுகிறார். அது நிமித்தம் அவர் மேலே குற்றம் கண்டுபிடித்து ராஜாவிடத்தில் சொல்லி அவனை சிங்க கபியில போட்டு விடுகிறார்கள். ஆனால் தானியேல் இடைவிடாமல் ஆராதிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வானத்தூதனை அனுப்பி அந்த சிங்கத்தின் வாயை கட்டி போட்டு ஒரு சேதமும் இல்லாமல் தப்பிக்கும்படிக்காக தேவன் செய்தார். ராஜாக்கள் மாறி ராஜாக்கள் வந்தாங்க. ஆனால் தானியேலுடைய காரியம் எப்பொழுதும் ஜெயமாக இருந்தது என்பதாக அங்கே வாசிக்கிறோம். அதே போலதான் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கும் அவர் செய்ய விரும்புகிறார். நீங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்கள் எடுத்திருக்கிற முயற்சியில், உங்களுடைய வேலை ஸ்தலத்தில், அல்லது நீங்கள் உங்களுக்கு வர வேண்டிய ப்ரொமோஷன், உங்களுக்கு வர வேண்டிய வேலை உயர்வு, அதை தில்லுமுள்ளு பண்ணி மற்றவர்களை அபகரித்து கொண்டாங்க, அல்லது ஒரு படிப்பு காரியத்தில், அல்லது குடும்பத்துக்கு தேவையான ஒரு ஆசீர்வாதத்தில், திருமண காரியங்களில் எங்கேருந்து உதவி வரும், எங்கேருந்து உயர்வு வரும், யார் எங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார், யார் எங்களுக்கு வெற்றியை கொடுப்பார் என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம்.
ஆனால் பரலோகத்தின் தேவனை நோக்கி நாம் பார்க்கும் பொழுது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி நாம் ஆராதிக்கின்ற பொழுது, அவருடைய ஆலயத்தில் வந்து அவரை பாடி கொண்டாடி துதிக்கின்ற பொழுது, அவருடைய சமூகத்தில் உங்களுடைய பாரங்களை எல்லாம் இறக்கி வைத்து விடும் பொழுது, வட திசையில் விற்றிருக்கக்கூடிய பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்தே உங்களை நோக்கி வருகிறது. அந்த ஆசீர்வாதத்தை இன்றைக்கே நீங்கள் பெற்றுக்கொள்கிறீங்க. விசுவாசத்தோடு அதை நம்ம கேட்டு ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டு கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்மிடத்திலிருந்து இன்றைக்கு ஜெயம் வருவதாக, அவங்க கடந்து போகிற பாதையில் வெற்றியை சுதந்திரித்துக் கொள்வார்களாக. உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்துவீராக. அவர்களுடைய காரியங்களை நீர் ஜெயமாக நீர் இருக்கும்படிக்கு பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.